வணக்கம் நேயர்களே, இருபத்தி ஏழாம் தேதி மூன்றாம் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு வியாழக்கிழமை. இன்றைய ராசி பலன்களை பார்ப்போம். மேடராசி நேயர்களே, தடைகள் தாமதங்களை தவிர்க்க முடியாது. அவதானம் தேவை. விட்டுக் கொடுப்புடன் செயலாற்றுங்கள். இடபராசி நேயர்களே, செல்வாக்கு உயர்ந்து காணப்படும். போட்ட திட்டங்களை நிறைவேற்றுவீர்கள். தக்க சமயத்தில் எதிர்பார்த்த உதவிகள் உங்களை வந்தடையும். மிதுன ராசி நேயர்களே, தொழில் ரீதியில் இருந்த பிரச்சனைகளுக்கு முற்றுப்புள்ளி வைப்பீர்கள். பெரிய மனிதர்களின் உதவியால் நன்மைகள் உண்டு. குடும்பத்தில் சுப செலவுகள் ஏற்படும். கடகராசி நேயர்களே, கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்றுவீர்கள். தடைகள் விலகும். நீண்டகால ஆசைகள் நிறைவேறுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. தன்னம்பிக்கையுடன் செயலாற்றுங்கள். சிம்ம ராசி நேயர்களே, புதிய யுக்திகளை கையாண்டு வெற்றி பெறுவீர்கள். தொழில் ரீதியில் இருந்த பிரச்சனைகளுக்கு முற்றுப்புள்ளி வைப்பீர்கள். தூரெடுத்து செய்து மன ஆறுதலை ஏற்படுத்தும். கன்னிராசி நேயர்களே, தைரியமாக செயலாற்றுவீர்கள். குடும்பத்தில் வீண் பிரச்சனைகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. பொறுமை நிதானம் அவசியம். அவசர முடிவுகள் வேண்டாம். துலா ராசி நேயர்களே, போட்ட திட்டங்களை நிறைவேற்றுவதற்கான சூழல் தென்படுகிறது. தொழில் ரீதியில் இருந்த பிரச்சனைகளுக்கு முற்றுப்புள்ளி வைப்பீர்கள். அந்நிய தலையீடுகளை தவிர்க்க முடியாது. விருச்சிக ராசி நேயர்களே, எதிர்பார்த்த காரியங்களில் வெற்றியுண்டு. மனதைரியம் அதிகரித்து காணப்படும். பிறர் விடயங்களில் தலையிடுவதை தவிர்த்துக் கொள்ளுங்கள். தனுசு ராசி நேயர்களே, தெளிவுடன் செயலாற்றுவீர்கள். நீண்ட கால ஆசைகள் நிறைவேறும். தக்க சமயத்தில் எதிர்பார்த்த உதவிகள் உங்களை வந்தடையும். மகர ராசி நேயர்களே, வெற்றி கிட்டுவதற்கான சூழல் தென்படுகிறது. குடும்பத்தில் இருந்த பிரச்சனைகளுக்கு முற்றுப்புள்ளி வைப்பீர்கள். சட்ட சிக்கல்களிலிருந்து விடுபடுவீர்கள். கும்பராசி நேயர்களே, அவதானம் தேவை. அவசர முடிவுகள் எடுக்காதீர்கள். நல்ல நட்புக்கிடையே கருத்து முரண்பாடுகள் ஏற்பட வாய்ப்பு உண்டு. பொறுமை அவசியம். மீனராசி நேயர்களே, தடைப்பட்ட காரியங்கள் செயல்படும். தக்க சமயத்தில் எதிர்பார்த்த உதவிகள் உங்களை வந்தடையும். தூரெடுத்து செய்து மன ஆறுதலை ஏற்படுத்தும்.